முன்னாள் அதுக்கு கண்டிப்பா எடுத்த படம் ஆமா இந்த படம் எல்லாருக்கும் இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி எங்களுடைய தமிழ்நாட்டு இதுதான் வந்து முதல் முதல் பயணம் கண்ணீரா படம் இங்கே ரிலீஸ் பண்ண போகிறோம் பதினாலு ஃபெப்ரவரி காதலர்கள் தினம் அன்றைக்கி ஸோ இப்போ தான் நீங்கள் அந்த ஃப்ரெஷ்ஷோ பார்த்துருப்பீங்க முடிஞ்ச அளவுக்கு எங்கள் பெஸ்ட்டை நாங்கள் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோன்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்குது ஸோ மற்றபடி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அந்த பொறுப்பு அந்த கடமை உங்களுக்கு இருக்குது ஸோ எங்களையும் நீங்கள் அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் மாதிரி எங்களையும் நீங்கள் வாழ வைக்கணும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நல்ல ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்கணும் அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் படம் கண்டிப்பாக பார்த்துட்டீங்க ரிவ்யூ நீங்கள் கொடுக்கணும் ஸோ அந்த ரிவ்யூ எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிறோம் தப்பு எது எங்கேயாவது இருந்தால் திருத்திக்கிறோம் பட் ஒரு முதல் முயற்சியாக பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோன்ற ஒரு நம்பிக்கை மட்டும் எங்களுக்கு இருக்கு தேங்க்யூ ஸோ மச் ஆல் திரஸ் மீடியா ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம் சரி ஓகே வணக்கம் அழைப்பை ஏற்று வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட ஃபர்ஸ்ட் அட்டம் இது இது இதனோட ஃபர்ஸ்ட் அட்டம் எஸ் எ ரைட்டர் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன் அப்படி ஏதாச்சும் விமர்சனங்கள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள் நம்ம திருத்திக்கிறோம் அண்ட் செகண்ட் பார்ட் ரெடி ஆயிட்டிருக்கு இருக்கு கண்ணீராக டூ ப்ரொடக்ஷன் முடிச்சிட்டோம் இங்கே போஸ்ட் போயிட்டு இருக்கு ஸோ மேல் மேலும் இங்கே ஜேர்னியில் இங்கே தொடரணும் அண்ட் தமிழ்நாட்டில் வந்து படம் ரிலீஸ் பண்ணோன்றது அது மிகப்பெரிய ஒரு கனவு அண்ட் இந்த கனவு நினைவாகிறதுக்கு இந்த படம் க கண்டிப்பாக ஒரு சரியான இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்றத நான் கடவுளை வேண்டிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் எங்கள் உத்ரா புரொடக்ஷனுடைய கண்ணீரா இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் முன்னிலையில் வந்து படம் காட்டியிருக்கோம் ஸோ இந்த படம் என்ன பேச வருது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து உங்களுக்கு என்ன தோணாலும் அதை பதிவு செய்யலாம் ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன படம் எடுத்து திரையரங்களை கொண்டு வர்றதுன்றதே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது தொடர்ச்சியாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷனாகவும் நிறைய படங்கள் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம் ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் வந்து கண்ணீரான்ற படம் தயாரித்து கொண்டு வந்திருக்கோம் ஸோ இது முழுக்க முழுக்க வர காதல தினம் ஃபெப்ரவரி ஃபோர்டின் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது ஸோ நிறைய படம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு படம் வருது ஸோ இந்த பத்து பதினோரு படத்தில் வந்து கண்ணீரான்றது எந்தளவுக்கு அங்கீகரிக்க படம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஒரு ஒரு எழுத்துலேயும் நீங்கள் கொண்டு போகிற இந்த பப்ளிசிட்டிலேயும் மக்கள்கிட்ட கொண்டு போய் விதத்துல தான் இருக்குது ஸோ இந்த கண்ணீரை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சேர்த்து ஒரு வெற்றி படமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய இந்த மாதிரி நல்ல தரமான ஒரு சிறு முயற்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லுங்கள் வணக்கம் இந்த படத்தோட ஈபி நான் ஸோ இந்த படத்தை வந்து ஹரித்ரா சார்ட்ட கொண்டு வந்ததில் உண்மையில் நான் சந்தோஷப்படுறேன் நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த கதையை கேட்டபோது ஒரு நல்ல படைப்பாக இருக்குது இந்த படைப்பு வந்து உருவாகிறதுக்கு ஒரு நம்மளும் சப்போர்ட்டாக இருக்கும்னு நினச்சது ஸோ அதை வந்து நல்ல விதமாக வந்து சார் கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காங்க நீங்கள் பார்த்துட்டு உங்களோடய ஃபீட்பேக் என்னோட தாழ்மை வேண்டுகோள் இதோடய பாட்டும் ரெடி ஆகிட்டு இருக்குது ஸோ அதுவுமே கூடிய விரைவில் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறோம் நீங்களும் அதையும் பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க பட் உங்களுடைய ஒரு ஒரு எழுத்தும் உங்களுடைய ஒரு ஒரு விமர்சனம்தான் இந்த படம் எல்லா இடத்துலையும் போய் சேரும்

ஒரு பேரு ஒரு பேராக அதான் வைச்சோம் அது கண் கண்ணுக்குள்ள இருக்கும் நீரா என் கண்ணுல இருக்கிற நீரான்ற அந்த ஒரு அடிப்படையில தான் சார் அந்த தலைப்பை வச்சோம் என் கண்ணுக்குள் இருக்கும் நீரா ஆமா என்ன என்னது கேள்வி கரெக்டா சொல்லுங்கள் சார் இல்ல இல்ல அதான் சத்தமா கொஞ்சம் கேட்கலண்ணே அடா கேட்கணும் காதலியே விட்டு அது ஒரு தியாகம் அது மட்டும் இல்லை காதலி நல்லா இருக்கிறது சொல்லுவீங்க அது இதுல வந்து ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம் சார் என்னன்னா ஒண்ணு அந்த காதல் அந்த காதல வந்து வேணும்ன்ற ஒரு அடிப்படை இருக்கு காதல வந்து எனக்கு இந்த காதல் வேணும்ன்றது ஒண்ணு தான் இந்த இன்னொரு காதலிய விட்டு கொடுக்குறாரு பட் ரெண்டாவது வந்து என்னன்னா அந்த காதலை வந்து நம்ம ஃபாஸ் பண்ணி எடுக்க கூடாது ஒரு பெண் இருந்து அது அந்த இயற்கையை அமைச்சு கொடுத்த மாதிரி தான் கடைசியில் அது அது அவங்க சேர்றாங்க பார்த்தீங்களா சார் ஸோ அதனால ரெண்டு விதமாக பார்க்கலாம் பறிக்கிற மாதிரி இல்லை விட்டு கொடுக்கறது இருக்கு பட் அது ரியலாக நடக்கட்டும் ஜெனிவீனாக நடக்கட்டும் அப்படின்ற அடிப்படையில் சார் இந்த காதல் போது கண்டீரா தலைப்பு கதை ஆமாம் அதை விட்டுக் தான் சார் நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார் என்னன்னா மொக்கை அப்படின்றத தாண்டி காதலுக்கு கண்ணு இல்லைன்ற மாதிரி தான் ஒரு அழகு அழகா பார்த்து வரது இல்லை நம்மளுக்கு சில பெண்களை பிடிக்கும் அவங்க அழகா இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது இல்லை லைக் மனசால அவங்களை கனெக்ட் பண்ண முடிஞ்சிட்டாலே நம்ம இவ்வளவுதான் அழகு ஏன்னா ஒரு ஒரு அந்த இருக்கிற ஒரு இடத்துல வந்து இன்னொரு அழகிய போய் தேடுறதுக்கு தாண்டி எனக்கு மனசால செட் பண்ற செட் ஆகிற ஒரு கேர்ள் தான் மாதிரி தான் அந்த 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 காதலின் அந்த டைவர்ஷன் நடக்குது பாருங்க சார் என்ன சார் இல்ல அது ஒரு அம்சம் தானே அது ஒரு அம்சம் நம்ம கனெக்ட் பண்ணும் போது அவங்கள்ட்ட இருக்கிற அந்த பிளஸ்ஸ பாக்குறோம் அந்த காதலில் அந்த காதலிட்டு இருக்கிற அந்த பிளஸ் என்ன அது அதுல சில வார்த்தைகள் ஒரு டைலாக் மூலியமா அப்படி சொல்லியிருக்கோம் தவிர்த்து அதுக்காக அந்த காதல் இல்லை அந்த பெண் வந்து அழகாக இருக்கிறவங்களோ இல்லையோ அழகை விட்டுட்டு இந்த பெண் கூட என்னால் வாழ முடியும்ன்ற ஒரு டிசிஷன் தான் அவர் போறாரு அந்த பொண்ணை விட்டு கண்டிப்பா ஏன்னா கா காதலர்கள் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா அழகு மட்டும் காதல் கிடையாது அதை தாண்டி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி கிடையாது குடும்ப சூழ்நிலை தான் ரிசைன் பண்றாரு பிளைட்டு அது கிடையாது குடும்ப சூழ்நிலைனால தான் அது ரிசைன் பண்றாரு சார் அதான் சார் அடுத்த ஒரு மனைவி தான் இப்ப கொன்ற விஷயம் போகுது காதலின்றது ஸ்டில் அங்க ஒரு ஓபன் ஒரு வாய்ப்பு இருக்குதா பட் அது அவரு பிடிச்சிருக்கு எக்ஸ்பிரஸ் பண்றாரு கிடைக்கிறதோ இல்லையோ அவர் அந்த கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ரேட் ஃபார்வர்டான பர்சன் எப்போதுமே மனசுல படுறத போய் கேட்குற ஒரு ஆள் தயங்காம கேட்குற ஒருத்தர் அந்த அடிப்படையில் தான் கேட்குறாரு பட் அதை பறிக்கணுன்ற எண்ணம் இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அது நடந்திருக்கு ஆப்பன் ஆகிருக்கு கிடச்சிருக்கு ஆள் அதுதான் சார் ஏ தெரியல சார் உலகம் பூரா கூட இது நடக்கலாம் இப்ப இப்ப இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு நடக்குது அவர் கொஞ்சம் நேர அட்வான்ஸா யூசி எடுத்துட்டாரு பட் இப்போ ட்ரெண்டுக்கு நம்ப எடுத்துர்க்கம் சார். படத்தை பார்த்தப்ப 보면은 டிஸ்ட்ரிபியூட் ஐயோ இல்ல. انا அங்க இருக்குறே யாருன்னு தெரியலنا. இல்ல அவர் எந்த கெட்ட போடுறாருன்னு தெரியல. பட் படத்தை நல்லா கேட்டா போட்டுருக்கறாரா? ஆமா ஆமா நிச்சயமா அவர் முழுமுயற்சி அவர் இல்லாம நம்ம கண்டிப்பா இந்த இடத்துல வந்து இங்க உங்க முன்னாடி இருக்க முடியாதுல. அவருடைய பங்களிப்பு ரொம்ப பெருசு. செகண்ட் ஹாஃபில் அதிகமான கதை சொல்கிற மாதிரி இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு டைமு பட் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம் அந்த கரெக்டான டைம்குள்ளே முடிக்கிறதுக்கு சார் நன்றி சார் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி சார் கேட்டிருக்கோம் பட்டு ஒன்றும் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் இல்லை பட் இது வரைக்கும் சென்சார்லாம் எல்லாமே ஓகே ரொம்ப சந்தோஷம் சார் ஆ இல்லை இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டாங்க ஏன்னா யாருக்குமே ஃபிலிம் ஃபெஸ்டிவலாக அனுப்பணும் அந்த கேள்வி இருந்துச்சு சார் பட் எங்களுடைய நோக்கம் என்னென்னா சார் அழகுக்கு இன்னொரு அழகு ரிப்ளேஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் பார்க்கும் ஒரு ஹீரோயின் அழகா இருக்காங்க இன்னொரு ஹீரோயின் ரொம்ப ஒரு சுமாராக நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம பக்கத்து வீட்டு பெண் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒருத்தர லவ் பண்ணுற மாதிரி தான் அந்த கதை வந்துச்சு ஸோ அதனால தான் ரொம்ப அழகு ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் இந்த அழகையை விட்டுட்டு இன்னொரு அழகிட்ட போறாருன்ற மாதிரி ஆகிரும்

அந்த யங் ஜென்ரேஷன் தான் அதிகமாக இந்த மாதிரி ஒரு கதையை விரும்புவாங்கன்றது தான் பட் டூ கேல நிறைய கொலப்படி இருக்குது தான் பட் அது நாங்கள் அங்கே வைக்கல நம்மளுக்கு வந்து என்னென்னா ஒரு டீசன்ட் டீசெண்ட்டு டீசெண்ட் ஒன்று இருக்கணும் பட் அதை தாண்டி நாங்கள் அது அந்த மாதிரி எழுதலை சார் காதல் உலகம் பூரா ஏற்றுக்குவாங்க சார் ஸோ இது நம்ம காதல் தானே அந்த உணர்வு தானே நம்ம சொல்ல வரோம் அதனால் கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க இது ஒரு உண்மையான கதை